திரு Vijay வந்து ஒரு வரலாற்று தவறு பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்திருக்கணும். திரு ரஜினிகாந்த் அவர்கள் 2019 பண்ண அதே தப்பு பண்ணிட்டார். இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, கட்சியோட பேர் தெரியும், கட்சியோட தலைவர் தெரியும், கட்சியோட ஐடியாலஜி தெரியும், வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டீங்க, எல்லாம் வந்துருச்சு. ஆனா நீங்க இல்லாம ஒரு போட்டி நடக்குது. அப்போ போட்டி நடந்துச்சுன்னா சாம்பியன் யாருன்னு தெரிஞ்சிரும்ல, சாம்பியன் யாரும் தெரிஞ்சா நம்பர் 2 யாருன்னு தெரிஞ்சிரும்ல. அப்போ எந்த சேரை பிடிப்பீங்க? சேர் தான் வேகன்சி இல்லையே. Vijay வந்து நம்ம நாம் தமிழர் நம்மளும் சேர்ந்து அலையன்ஸ் பண்ணலாமான்னு பேசுவாங்க, ஏடிஎம்கே நம்மளோட வரலாமான்னு பேசுவாங்க, மற்ற கட்சிலாம் வந்து பாஜக வைப்ரண்டா இருக்குன்னு சொன்னேன். நம்பர் 1 ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன். பாஜக வைப்ரண்ட், அக்ரஸிவ், ஃபாஸ்ட் பேஸ்ல குரோத் ஆகுது எல்லாமே சொல்லுவேன். பாஜக தாங்க தமிழ்நாடு நம்பர் 1 கட்சி நான் சொல்லவே மாட்டேன் இன்னைக்கு. அதே போலதான் தமிழ்நாட்டில் 40% திமுக வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன அர்த்தம்? 60% அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். ஆனா அந்த 60 வந்து 3ஆ நிக்குது, 4ஆ நிக்குது. அப்ப 40 பெருசு. அந்த 60 ஒன்னானுங்கன்னா திமுக. இன்னைக்கு வந்து திரு துரைமுருகன் வந்து அவர் பெரிய எக்கனாமிஸ்டா அப்படின்ட்டார். என்ன பதில் சொன்னாரு? Sir IIM Lucknow sir, 99.5% sir, 15 லட்சம் பேர்ல 10 பேர்ல நான் ஒருத்தன் சார். இதை பப்ளிக் பார்ப்பாங்கல்ல. படித்தவன்னா ரியல் படித்தவர். கர்நாடகத்தில் சிங்கமாக இருந்தாருன்னு கர்நாடகத்தில் நமக்கு தெரியாதுல்ல, நம்ம ஒரு நாள் நியூஸ் பேப்பரில் பார்த்ததே கிடையாது. அவர் ரிட்டையர் ஆன பிறகு விஆர்எஸ் கொடுத்து வந்த பிறகு தான் ஓ இப்படி ஒரு பார்ட்டி உள்ள வரப்போகுதுன்னு நமக்கு. ஸோ அவருடைய பொலிட்டிக்கல்
வணக்கம் சார். சாணக்கியாவில் நீங்கள் நடத்தியிருந்த கருத்து கணிப்புகளில் திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதா உங்களுடைய கருத்து கணிப்புகளில் தெரிய வந்திருக்கு சார். ஆனால் நம்ம பார்க்குறோம், இப்போ அரசியல் ரீதியாக சென்னை மழை வெள்ள பாதிப்புகளாக இருக்கட்டும், 1000 ரூபாய் கொடுக்கறது, 6000 கொடுக்கறதுன்னு சொல்லி அங்கங்கே குறைகள் இருக்குது, பேட்டிகளாகவே நம்ம நேரடியாக பார்க்குறோம். அப்படி இருக்கும்போதும் இந்த அரசியல் களம் திமுகவுக்கு சாதகமாக இருப்பது எதனால்?
ரெண்டு விஷயம், மழை வெள்ளங்கிறது வந்து மறந்துட்டாங்க மக்கள். இன்னைக்கு வந்து அது எங்கேயுமே பேச பொருள் இல்லை. இன்னைக்கு நீங்கள் தொலைக்காட்சியில் அன்றாடம் நடக்கக்கூடிய விவாதங்களில் எங்கேயாவது திமுக அரசு வந்து வெள்ள நிவாரண பணிகளில் தோல்வி அடைஞ்சது, திமுக அமைச்சர் பெருமக்கள்லாம் யாரும் வரவே இல்லை, முதலமைச்சரே 3 நாள் கழிச்சு தான் எங்கேயாவது விவாதம் இருக்கானா இருக்கவே இருக்காது. அவங்க பூரா வேற வயசு பேசிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பாஜக வந்து பாசிச சக்தி, அவங்க வந்து ராமர் கோயில் கட்டி இதை பண்ணப்பாங்க, இந்த மாதிரி விவாதமே வேற எங்கேயோ போயிடுச்சு. இன்னமும் 2 மாசத்துல இன்னமும் வேற இடங்களுக்கு போகும். ஸோ வெள்ளம் இன்னமும் ஒரு விவாத பொருள் அல்ல. ஒன்று, மாதந்தோறும் 1000 ரூபா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து உள்ள கவுண்ட்ல வரும். மே மாதம் இவங்க ஏப்ரல் மாதம் இவங்க ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒருத்தருக்கு வந்து 5000 ரூபாலேருந்து 6000 ரூபா உள்ளே வந்து இறங்கியிருக்கும். அடுத்தடுத்து மாதந்தோறும் வரப்போகுது, அடுத்த ஆட்சி வர வரைக்கும் வரைக்கும் போகிறப்போகுது. ப்ளஸ் இந்த நிவாரணப் பணியில் வந்து 6000 ரூபா நமக்கு கிடைச்சதா கிடைக்கலையான்னு தான் சண்டையே தவிர, அதில் கிடைக்கலன்னு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க தான் சண்டையே தவிர, அதில் அரசாங்கத்துடைய செயல்பாடு எப்படிங்கிற அளவீடு இங்கே கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தரும் சுயநலத்தோட எனக்கு காசு வந்துச்சா அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி 2019 2021 ரெண்டு தேர்தல்களில் திமுக கூட்டணி என்னவா இருந்ததோ அது அப்படியே இருக்குது. ரெண்டுலையுமே அவர்கள் பெற்ற வெற்றி நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அப்போ அந்த கூட்டணி மாறாத போது, ஆனால் 2019 2021 இருந்த அதிமுக கூட்டணி ரெண்டாக பிரிந்திருக்க போது, அப்போ குழந்தை கூட சொல்லும் இந்த சர்வே சரி அப்படின்னு.
இதில் பட்டியல் பிரிவு மக்கள் மீதும் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல தாக்குதல்கள், இல்லைன்னா இந்த வேங்கை வயல் மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. இந்த இஷ்யூஸை பற்றியும் பேசுகிறாங்க. அந்த மக்களுக்கும் அது வலியை கொடுத்துருக்கும். அதெல்லாம் கூட தேர்தல்லையோ இல்லை மக்கள் மனசுலையோ தாக்கத்தை ஏற்படுத்தும்.
பட்டியலின மக்கள் இது நம்முடைய தலையெழுத்துன்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி நம்ம வாழ வேண்டி இருக்குது, நம்ம வந்து இப்படி ஒரு பாரபட்சமாக நடத்தப்படுறோம் அப்படின்னு அந்த நடத்தப்படுற மக்கள் வந்து கடவுளுக்கு கண் இல்லையா, நம்ம இப்படி பிறந்ததுதான் நம்முடைய சாபமா தப்பா அப்படின்னு அவங்க வந்து இயற்கை மீதும் இறைவன் மீதும் பழி போட்டுட்டு அவங்களோட அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க அப்படின்றாங்க. அவர்களை வைத்து அரசியல் செய்கிறவர்கள் அவர்கள் கூடவே இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு ஓட்டா மாத்தி இந்த உங்களுக்காக நான் போராடுறேன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஆட்சியாளர்கள் கூடவே இருக்கிறாங்க. அப்ப நீங்க எங்கிருந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப அவங்க வந்து எதிராக போராடினாங்கன்னா ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கொஞ்சம் வேகம் இருக்கும், ஏதாவது இருக்கும். நானும் நீங்களும் ஒன்னா தான் இருக்கிறோம். நான் ஒரு தப்பு செஞ்சேன், அப்ப நீங்க அமைதியா இருக்கிறீங்க, அப்ப நீங்க வந்து ஒரு 4 பேர் குரல் கொடுக்குறீங்கன்னு எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பட்டியலினத்தவர்களுக்கான கட்சிகள் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் தான் இன்னைக்கு ஏகபோக உரிமையை அனுபவிக்கிறது. அவங்க தான் இன்னைக்கு வந்து பெருங்கட்சி. இன்னைக்கு அவங்க நடத்துற மாதிரி ஒரு மாநாட்டு கூட்டத்தை இன்னொரு கட்சியால் நடத்த முடியாது. அதாவது அந்த சமூகம் சார்ந்து இயங்குற கட்சியால் கூட்டம் அப்படி வந்து பிரமாதமாக கூட்டியிருக்காங்க. அப்ப அந்த ஏகபோக உரிமையை அமைச்சிருக்கவங்களே தோழமை சூட்டுதல் அப்படிங்கிற இடத்துக்கு இறங்கிட்ட போது அப்புறம் நீங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? தமிழக அரசுல இது மாதிரி நடக்குதே அப்படிங்கிறது ஆதங்கமா இருக்க முடியும். வேங்கை வயல் பிரச்சனை நடக்குது, நாங்குநேரி பிரச்சனை நடக்குது, திருநெல்வேலி பிரச்சனை நடக்குது, கையில கயிறு கட்டியிருக்கிறான், சாப்பிட முடியல, தெருவுக்கு போக முடியல, கோயிலுக்கு போக முடியல, கடலூர் பக்கங்கள்ல வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு போக முடியல, நான் ஒரு தனி கோயில் கட்டியிருக்கேன். இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளத்துல ஒரு கண்டதேவி இருந்துச்சு, ஒரு பாப்பாப்பட்டி இருந்துச்சு, ஒரு கீப்பட்டி இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த மாதிரி சம்பவங்கள் இன்னைக்கு கண்கூடா பார்க்குது. பெரியார் மண்ணு சொல்லிட்டு இருந்தோம். அப்ப தமிழ்நாடு அரசுல, திமுக அரசுல யார் பெரியாருடைய வழித்தோன்றோன்னு சொல்றாங்களோ, யார் நாங்க இதற்கெல்லாம் விடிவெளின்னு சொல்றாங்களோ, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு எங்களால தான், நீங்க தான் ஜாதியவாதம் வச்சிருந்தீங்க, நீங்க தான் மதவாதம் வச்சிருந்தீங்க, நாங்க அதெல்லாம் ஒழிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய ஆட்சி இது நடக்குது அப்படின்னா அதை கேட்க வேண்டியவர் தான் திரு திருமாவளவன். அவர் கூட இருக்கிறாருக்கும் போது அது அதான் சொன்னேன், அந்த ஓட் வங்கியா அப்படியே நிற்குது. அங்க வந்து பட்டியலத்தோர் இருக்கிறாங்க, மற்ற சமூகத்தர் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் கட்சி சார்ந்து இயங்குகிறார்களே தவிர அடுத்த தலைமுறை சார்ந்து யோசிக்கக்கூடிய இடத்துல இல்லை. அதனால அந்த ஓட்டு வங்கி ஜெயிக்கும்னு நம்ம சொல்ற வேற ஒன்றும் இல்லை.
அந்த கோபம் இருக்கு. ஆனால் திரும்ப அங்கே இருப்பதனாலேயே அவங்களும் அந்த பக்கம் நிற்கிறாங்களா சார்?
பட்டியலினத்தவர்கள் அத்தனை பேருமே திமுக கூட்டணிக்காக ஓட்டு போடுறாங்க. நான் சொன்னது இந்த பட்டியலின சமூக மக்களுடைய ஏகபோக உரிமையை திமுக விடுதலை சிறுத்தை வச்சிருக்குன்னு அவங்களை மட்டும்தான் ஓட்டு விழுதுன்னு கிடையாது. பாமகவுக்கு ஓட்டு போடுற பட்டியலத்தை நான் எவ்வளவு பேர் காட்டுறேன் உங்களுக்கு? பாஜக ஓட்டு போட மாட்டாங்களா? அதிமுக ஓட்டு போட மாட்டாங்களா? எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுவாங்க. மேஜர் சங்க் லயன் ஷேர் சொல்லுவாங்க, பெரும்பான்மை அங்க இருக்கிறது. ஆனா மற்றவங்களாம் நம்ம தலையெழுத்து உட்காந்துருப்பாங்க, மாற்று கட்சிக்கு போடுவாங்க. திரு அன்வர் ராஜா வந்து ஒரு இஸ்லாமியராக உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அவருடைய ஓட்டு அதிமுக கிடைக்கும்ல. இன்னைக்கு எஸ்டிபியோட ஓட்டு அதிமுக கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப திமுக ஓட்டு தான் நம்ம சொல்லுவோம். முஸ்லீம்கள் ஓட்டுனா திமுக ஓட்டு நம்ம கருதுவோம்ல நார்மலா. அப்ப அன்வர் ராஜா முஸ்லீம் கிடையாதா? எஸ்டிபிஐ இஸ்லாமிய இயக்கம் கிடையாது. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஷேர் இருக்கு. லயன் ஷேர் வந்து அவங்களோட இருக்கு. திமுகவுக்கே பட்டியலத்தோட ஓட்டு விழும். அதுல திரு திருமாவளவன் சேரும்போது காம்ப்ளிமெண்ட்ரியா மாறும், ரெண்டும் சேர்ந்து கூட வந்து. அதுதான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம். நிறைய விஷயங்கள் இருக்கு சார். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதான்னா பீக்ல இருக்குது.
ஆனா எப்படி மெட்டீரியலைஸ் ஆகும்? எதிரே இருக்குது. இப்ப நான் இன்னொரு உதாரணம் தானே, பாஜக மத்தியில் வந்து 40% ஆட்சியோட ஓட்டோட இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? எதிர 60% அவங்கள்ட்ட இல்லைன்னு அர்த்தம். அதே போலதான் தமிழ்நாட்டில் 40% திமுக வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன அர்த்தம்? 60% அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். ஆனா அந்த 60 வந்து 3ஆ நிக்குது, 4ஆ நிக்குது. அப்ப 40 பெருசு. அந்த 60 ஒன்னானுங்கன்னா திமுக காலி. அந்த 60 ஒன்னா நிக்காதனால 40 பெருசா இருக்கு. இவ்வளவுதான் கணக்கு.
இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க, அறிக்கைகள் கொடுக்குறாங்க, கண்டனங்கள் இதெல்லாமே வருது. அப்போ இதெல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது சார்?
பெரும் சம்பிரதாயங்கள் நாங்கள்லாம் இருக்கோங்கிறதுக்கான முயற்சி. போராட்டங்கள்லாம் எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கே தெரியும். போராட்டம் நடத்துறதுக்கு திமுக இவங்கெல்லாம் பாடம் கற்றுக்கணும். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி போராட்டங்களை நடத்துகிறது, அது எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, ஊடகங்களை எப்படி கையில் வச்சிருக்கிறாங்க, அந்த செய்திகள் எப்படி ஊடகங்களில் பிரதிபலிக்குது, இவர்கள் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் எப்படி இருக்குது, இவர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள் எப்படி இருக்குது, அது இருக்கக்கூடிய எதிர்வினைகள் எப்படி இருக்குது, ஊடகங்கள் எப்படி செய்யுது, இது எல்லாமே ரொம்ப லைன்ல தான். அதில் தான் இன்னைக்கு bjp ஒரு வைப்ரண்ட் கட்சியாக கண்ணில் தென்படுது. ஏன் bjp வந்து ஒரு ஐசோலேட்டடாக ஒரு தென்னில் தென்படுதுன்னா அவங்க ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நாமக்க வாஸ்தை எதுக்குறாங்க அப்படி சொல்லி நம்ம வந்து எதிர்த்துருவோம்ப்பா, நமக்கு எதுக்குப்பா பஞ்சாயத்து அப்படி சொல்றாங்க. இன்னைக்கு திரு ஆர் ராசாவை கண்டிச்சு திரு edappadi palanisamy அவர்களை நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன், நீலகிரிக்கு உட்பட்ட அவிநாசியில பண்ண போறேன். அந்த அறிக்கையை நீங்க தயவு செய்து படிக்கணும். ஒரு வார்த்தை பாக்கி கிடையாது. ஒரு நாய், பேய், கழுதை, கற்பூரம் என்னென்னமோ, அதாவது பழமொழி சொல்லுவாங்க, ஊர்ல சொல்லுவாங்கன்னு அப்படி இப்படி என்னென்னமோலாம் வார்த்தையை பயன்படுத்தி நீயா எங்க தலைவரை பார்த்து சொல்ற அப்படின்னு அப்படி திட்டு. அவருடைய சமூகம் பத்தி யோசிக்கல, அவர் முன்னாள் அமைச்சர்களை பத்தி யோசிக்கல, இன்னாள் எம்பிங்கிற பத்தி யோசிக்கல, போட்டு இத மாதிரியான ஒரு ஆக்ரோஷம். நான் புரிஞ்சுக்கிறேன் அந்த ஆக்ரோஷத்தை. எங்க தலைவரை பத்தி நீ சொல்லிட்ட அப்புறம் உன்னை நான் எப்படி மன்னிப்பேன்னு கிளம்புறாங்க. எம்ஜிஆர் பத்தி சொல்லிட்டாருங்கன்னா கிளம்புறாங்க. ஓகே, இந்த ஆவேசத்துக்கு முன்னாடி எப்ப காட்டியிருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். இவ்வளவுதான் நான் சொல்ல போறேன். அப்ப பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் சொல்றாங்கப்பா ரைட் பா ரைட் பா. முல்லை பெரியாருக்கு தமிழ்நாட்டில் இந்த ரீசெண்ட் டேஸ்ல முதல் ஆர்ப்பாட்டம் பண்ணது பாஜக. அதான் யோசிக்கிறாங்க. அப்ப முல்லை பெரியார்னா நம்ம யார், DMK தானே அதை கிளைம் பண்ணி வச்சுக்கணும், கையில் வச்சுக்கணும். அவங்க பேசாம உட்காந்துருக்காங்க. இதுதான் முக்கியமான பிரச்சனை. அதனால தான் bjp வந்து முக்கியமான கட்சியா பார்க்கப்படுது.
எதிர்கட்சி யார் எஃபெக்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. அதில் இன்னும் அதிமுக தான் ப்ராமினெண்ட்டாக இருக்கு.
எந்த சந்தேகம் இல்லை. அவங்களுடைய ஓட் பேங்க் இருக்குல்ல. நான் திரும்ப ஏற்கனவே சொன்னதான், திருமாவளவன் அவர்கள் நம்பர் 1 பட்டியலினத்தவர்களுக்கான கட்சியா இருக்கிறாருன்னு அவர் மட்டுமே எல்லா ஓட்டையும் வச்சிருக்காங்க. பெரும் பங்கு லயன் ஷேர் அவர்கிட்ட இருக்குது. பாஜக வைப்ரண்டா இருக்குன்னு சொன்னேன். நம்பர் 1 ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன். பாஜக வைப்ரண்ட், அக்ரஸிவ், ஃபாஸ்ட் பேஸ்ல குரோத் ஆகுது எல்லாமே சொல்லுவேன். பாஜக தாங்க தமிழ்நாடு நம்பர் 1 கட்சி நான் சொல்லவே மாட்டேன். இன்னைக்கு தெரியும் வரும்போது இன்னைக்கு ரெண்டாவது பெரிய கட்சி அதிமுக தானே. அவர்கள் மதுரையில மாநாட்டில் கூட்டத்தை காட்டினாங்கல்ல, அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படியே இருக்குல்ல. இப்ப பாராளுமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சு அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சா உங்களுக்கு இந்த இடத்துலையுமே மாற்றம் வரும். தொடர் தோல்வி. இப்ப ஏற்கனவே வந்து 8 தோல்வி எடப்பாடின்னு இவங்கெல்லாம் வந்து இந்த திரு ஓபிஎஸ் குரூப்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போகும்போது அப்ப அது வந்து சும்மா நேரத்துக்கு பேச்சுக்கு சொல்றதா அவங்க நினைப்பாங்க. நாளைக்கு மக்களவை தேர்தலையும் தோல்வி, சட்டமன்ற தேர்தலையும் உள்ள ஏடிஎம்கேல இருக்கிறவங்களே கொஞ்சம் யோசிப்பாங்க, ஆமா என்ன அண்ணனுடைய தலைமைக்கு அப்புறம் சரியில்லை போல தெரியும் நினைப்பாங்க. அதனால இன்னைக்கு கட்சி அடிப்படையில பெரிய கட்சி ஏடிஎம்கே தான், அதுல எந்த குழப்பமும் இல்லை. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒர்ஸ்ட் கேஸ்லேயே 28% ஓட்டு இருக்கு. நான் சொல்ல ஒர்ஸ்ட் ஒண்ணுமே இல்லை, யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னா அவங்க ஓட்டே 28 இருக்கு.
பொதுவாக annamalai யோட செயல்பாடுகள் பற்றி பேசும்போது அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, அவர் ப்ரெஸ் மீட்டில் ஆக்ரோஷமாக பேசுவார், சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார். அதை வச்சு மட்டுமே வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து வருகிறது, இல்லை அவங்க வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? களத்தில் பாஜக இல்லைன்னு சொல்லுவாங்களே, அதுவும் இதுவும்
அது ஒரு காரணம் மட்டுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பிரஸ்ஸோடைய தயவு அவருக்கு கிடைக்கல, பிரஸ்ஸோடைய ஆதரவு அவருக்கு கிடைக்கல. அவர் பிரஸ்ஸை எடுத்தெறிஞ்சு பேசுறதுனால மக்கள் ஒன்றும் கொந்தளிச்சுட்டு போறல. நீங்க என்னப்பா, நீங்க வந்து அவ்வளவு மூத்த பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வனை பத்தி இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு யாரும் ஓட்டு மாத்தி போட போறாங்க. அவங்கெல்லாம் ஓஹோ அப்படியா அப்படியான்னு அவங்க கதையை கேட்டு போறாங்க. ஸோ பத்திரிகையாளர்களை ஒருத்தர் பேசிட்டாங்கனால மக்களுடைய ஓட்டு மாற போறது இல்லை, அது வேற விஷயம். ஏன் bjpயும் திரு annamalai யும் நம்பர் 1 வைப்ரண்டா இருக்கிறாங்கன்னா மல்டிபிள் ரீசன்ஸ், 360 degree action. அவங்க வந்து இப்போ ஏடிஎம்கே வேண்டாம்னு சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் முதல்ல நம்ம மக்கள் நமக்கு கட்ஸ் இருக்கிற ஆள் தான் அப்படி செய்ய முடியும், புரியுங்களா? நீ ஜெயிக்கிற தோக்குற அப்புறம் ஏடிஎம்கே ஆட்சி கூட்டணி வேணும்னு தயவு வேணும்னு நம்பி இருக்க வேண்டிய ஒரு கட்சி எனக்கு வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நான் ரெண்டு கட்சியும் தனியாக வைக்கிறேன்னு முதல்ல அது கட்ஸா பார்க்குறாங்க. 234 தொகுதிக்கு வந்து பேரணி போறார், நடந்து போறார். இது தமிழ்நாட்டில் யாருமே வரலாற்றில் யாருமே செஞ்சு கிடையாது. 234 வைகோ அண்ணன் உட்பட குமரி அண்ணன் உட்பட நிறைய பேர் நடந்திருந்தாலும் இந்த 234ங்கிறது தமிழ்நாடு வரலாற்றில் கவரே பண்ண 100 100 ஓட்டு கூட விழாதா? குடியாத்தத்துக்கு போறாரு, வேலூருக்கு போறாரு, ஆம்பூருக்கு போறாரு. ஒரு 100 பேர் என்னப்பா அந்த பையன் வர்றான், இந்த ஊருக்கு யாருமே வந்தது கிடையாது, காமராஜர் போட்டிட்டார், அதுக்கப்புறம் குடியாத்தத்துக்கு இப்பதான் ஒரு தலைவர் வந்து நிற்கிறார். ஒரு 10 பேர் யோசிப்பான்ல, இப்படி 234 10 10 சேர்ந்தா இப்படி ஒண்ணு நிக்குது. அப்புறம் அவருடைய கெட்டிக்காரத்தனம், அவருடைய படிப்பு. இன்னைக்கு வந்து திரு துரைமுருகன் வந்து அவருடைய பெரிய எக்கனாமிஸ்டா அப்படின்றார். என்ன பதில் சொன்னாரு? Sir IIM Lucknow sir, 99.5% sir, 15 லட்சம் பேர்ல 10 பேர்ல நான் ஒருத்தன் சார். இதை பப்ளிக் பார்ப்பாங்கல்ல, படித்தவன ரியல் படித்தவர். ஸோ ஒரு டிகிரி முடிச்சவர் கிடையாது, ரியல் டைம். அப்போ அதுலேயே அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கிறார். ஸோ ஒரு பெர்ஃபார்மர். அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து அங்கே கர்நாடகாவில் சிங்கம்னு சொல்லப்பட்டு, தமிழர் கர்நாடகாவில் சொல்லப்பட்டு, அதுக்கப்புறம் இங்கே இவருக்கு அதற்கான உயர்வு வந்து துணைத் தலைவராக இருந்து தலைவராக இருந்து அவரை தேர்தலையும் போட்டிட்டு, புரியுங்களா? அவர் வந்து ஓடலை, ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறார். நம்ம தோத்துட்டோம்னு என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சு தயங்கல, போட்டிடுறாரு. அப்போ பப்ளிக் வந்து எப்பயுமேங்க ஒரு இமேஜ் வந்து ஓவராலாக தாங்க முடிவு பண்ணும். ஒரு எலெக்ஷன்ல ஒரு நாள் ஒரு ஆள் ஒரு பிரஸ் மீட் வச்சுலாம் முடிவு பண்ணவே மாட்டான். பிரஸ் மீட்ல கண்ணாபின்னான்னு பேசுறவங்க 100 பேர் இருக்கிறாங்க. பொதுக்கூட்டங்கள்ல ஆக்வர்டா பேசுறவங்க 1000 பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எப்படி தலைவராவாங்க? இந்த ஆவேசம் வந்து ஒரு ஆளுமையாக பார்க்கப்படுகிறது. எப்படி பார்க்கப்படுகிறது? மற்ற இடங்கள் அவர் செய்யறது மூலமா. அப்ப மற்ற இடங்களே அவரோட ஆக்ஷன் மூலமா அவருக்கு வந்து சாத்தியமாகும்.
அதில் வந்து தேர்தலில் தெரிய வரும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய 3 சாய்ஸில் அதுதான் அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இவர் வருவார் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை தராத ஒரு ரீசன் என்ன?
ஏன்னா ஏடிஎம்கே தான் பெரிய கட்சி, DMK தான் ஆளுங்கட்சி, இவங்கெல்லாம் வளர்ற கட்சி. இவர் மட்டும் இல்லை, இந்த இடத்துலயே எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்ப DMK ஆளுங்கட்சி ஒரு பிளேஸ் முடிஞ்சு போச்சு, ஏடிஎம்கே எதிர்கட்சி ஒரு பிளேஸ் முடிஞ்சு போச்சு. அப்ப மற்ற தேமுதிக, பாமக, பாஜக, நாம் தமிழர், எத்தனை கட்சி இருக்கு? 2 கம்யூனிஸ்ட், எவ்வளவு கட்சி? இவ்வளவு கட்சி அடுத்து போகணும்ல. bjp இருந்தாலும் இவ்வளவு கட்சியை தாண்டணும்ல.
அப்போ அவங்க வந்து காத்திருக்காங்க. இன்னும் ஒன்று தேர்தல் இன்னும் நெருங்கலை, இப்போதான் அந்த மூடு ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. அலைன்ஸ் எங்கே போறாங்க வைக்கணும் எல்லாமே பார்க்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் காத்திருக்க தயாரா இருக்காங்க. அதனால தான் பிரதான எதிர்கட்சி எதுனா ஏடிஎம்கேங்கிற பாயிண்ட் நிற்குது. அவங்க என்ன ஏடிஎம்கே ஓட்டர், ஏடிஎம்கே ஓட்டர் தான், ஏடிஎம்கே ஓட்டர் காணாம போகல, சரிங்களா? அப்ப bjp வளருதுன்னு சொல்றான். ஆனா இப்படி பார்க்குறான், அப்படி என்ன பண்ற, அப்படி என்ன பண்ற பாப்பா அப்படின்னு அப்சர்வ் பண்றான், அவதானிக்கிறார்கள். இன்னும் ஓட்டா கன்வெர்ட் ஆன இன்னைக்கு வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பர்சன் வந்துருக்கணுமே, ஓட்டா கன்வெர்ட் ஆகல. அப்ப வந்து we have to wait and watch. அதுதான் நம்ம இப்போ மக்களவை தேர்தலுங்கனால ஆப்வியஸா அவங்களுக்கு ஓட்டே கூட வரும், ஓட்டே கூட வரும். ஆனா அதுதான் பெர்மனண்டாங்கிறது திரும்பி பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரெண்டில் தான் நீங்க பார்க்கணும். நீங்க 2014 18% வாங்கிட்டாங்க கூட்டணியா சேர்ந்து. அப்ப bjp பெர்சன்டேஜ் 18 சொன்னா அவங்களே ஒத்துக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா அப்புறம் 16லேயே அவங்களுக்கு சாத்தியப்படலைல்ல, அப்புறம் 19ல வேற ஆச்சுல. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா ட்ரெண்டா வந்தா தான் சொல்றேன். நீங்க திமுக, நான் உங்களுக்கு தான் சொன்னேன், அதிமுகவுக்கு வந்து ஒர்ஸ்ட் கேஸ்ல 25ல இருந்து 28 இருக்குது. ஏன் ட்ரெண்டு? அவங்க 70கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஓட்டத்தை வச்சிருக்காங்க. அவங்க ஒரு எம்எல்ஏவோட தோத்தாலும் 2 எம்எல்ஏ மட்டும் வச்சிருந்தாலும் ஜெயலலிதாவே தோத்தாலும் அவங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் குறையல. ஒரு 10% கூடனா ஆளுங்கட்சி, 10% குறைஞ்சா எதிர்கட்சி. பட் அவங்களுடைய ஓட் பேங்க் குறையல. BJP's only now they are getting their vote bank. இப்போதான் அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க.
பொதுவாக இப்போ பாஜகனா இப்போது இருக்கக்கூடிய பார்வை கன்னியாகுமரி இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க, இங்கெல்லாம் இவங்க பலமாக இருப்பாங்க அப்படின்னு. உங்களுடைய கருத்து கணிப்பில் அது மாறி இருக்கா சார்? இது வந்து ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருக்கா இல்லை இப்போ ஒவ்வொரு ரீஜனில்
அதுக்கு நான் என் கருத்துக்கு இப்போ விட்டுருங்க, தமிழ்நாடு முழுக்க விரவி இருக்குது. அதான் இப்போ நான் வேற ஒரு பேட்டில் கூட சொன்னேன், பாமக எங்க பின்னடையுது, பாஜக எங்க முன்னேறுன்னு. இந்த இடத்துல பாமகவுடைய 5.5% ஓட்டு வந்து கான்கிரீட் சாலிட், மாறவே மாறல. 91ல இருந்து 2021 வரைக்கும் மாறல. ஆனா எங்கன்னா ஒரு ஏரியால திண்டுக்கல் தாண்டா அவங்களுக்கு ஓட்டு வங்கி இல்லை, புரியுதுங்களா? திருச்சி பக்கத்துல ஓட்டு வங்கி, இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. அப்போ ஒரு ஏரியால பெருசா இருக்கனால அந்த ஏரியால அவங்க தான் அதிகமாகவும் போட்டிடுவாங்க, சரிங்களா? இப்போ ஏன் கூட நீங்க டைப் வச்சுக்கிட்டீங்க, அவங்க எங்க போட்டிடுவாங்க? நான் திருச்சி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல் இப்படி வாங்கணும்னாங்க. அவங்க விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், பண்ருட்டி இந்த இடத்துல நான் அப்போ அவங்களுடைய ஓட் பேங்கிங் ஸ்ட்ராங்கா இருக்கு.
வட மாவட்டங்கள்.
அதே ஆனா என்னென்ன மதிமுக, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர், 2 கம்யூனிஸ்ட், இவங்க எல்லாத்துக்குமே தமிழ்நாடு முழுக்க ஓட்டு உண்டு. இந்த தமிழ்நாடு முழுக்க ஓட்டு இருக்கிறதுனால தான் கடுமையான பின்னடைவுகளை சந்திச்ச பிறகும் 2 கம்யூனிஸ்ட் கட்சி உயிர்பட இருக்குது. அவங்களுக்கு எப்ப 2016 இந்திய வரலாற்றுல கம்யூனிஸ்டுகள் இல்லாத முதல் சட்டசபை, கம்யூனிஸ்டுகள் ஒரு சீட்டு கூட, 2 கம்யூனிஸ்ட் ஒரு சீட்டு கூட, நோ எம்எல்ஏ. எப்படி கட்சி உயிரோட இருந்துச்சு? இன்னைக்கு DMK தயவுல தான் அவங்களுக்கு 2 எம்பி. எப்படி கட்சி உயிரோட இருக்குது? அவங்களுக்கு என்ன, அந்த தமிழ்நாடு முழுக்க மதிமுக இருக்கு, தேமுதிகவுக்கு இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, அதே போல பாஜக தமிழ்நாடு. அது நான் சொன்ன உதாரணத்தை விட்டுருங்க. 2021 நகர்ப்புற உள்ளாட்சியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியிலும் ஒரு பாஜக கவுன்சிலர் இருக்கிறார், இன்க்ளூடிங் சென்னை, மதுரையில், கோயம்புத்தூர்ல, திருச்சியில், எல்லா ஊர்லையும் இருக்கு. அவ்வளவுதான் பிரசன்ஸ். அவங்களுடைய ஓட்டு வங்கி எகிரல, ஆனா எல்லா மாநகராட்சியிலும் ஒரு கவுன்சிலர், ஒரு கவுன்சிலர் இருக்கு. ஸோ பிரசன்ஸ் அதுதான் தமிழ்நாடு முழுக்க விரவி இருக்குன்னு சொல்லுவார்.
நீங்கள் annamalai யோட செயல்பாடுகள் இது எல்லாமே கேட்டிருந்தீங்க, முதல்வர் ஸ்டாலின் பற்றியும் கேட்டிருந்தீங்க, எதிர்க்கட்சி தலைவர் பற்றி நம்ம கேட்டோமா சார்? கருத்து கணிப்பில் edappadi palanisamy
அதுதான் எதிர்கட்சி யாருன்னு கேட்டோம்ல.
அதெல்லாம் தெளிவாக சொல்றேன். எதிர்கட்சி தலைவருங்கிறது வந்து லீகல் டேர்ம், அது நீங்க யாருக்குமே கொடுக்க முடியாது. அது நான் தான் எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் சொல்ல முடியாது. லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஒருத்தர் தான். எதிர்கட்சின்னா இன்னைக்கு அதிமுக தான். எதிர்கட்சி தலைவர் திரு edappadi palanisamy தான், அதுல குழப்பம் இல்லை.
இல்லை ஆஸ் எ இண்டிவிஜுவலா சார்,
அதை தான் நான் சொல்றேன். அப்ப யார் செயல்படுறாங்கிறது அது கட்சினா. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நீங்க அதிமுகவையும் திரு எடப்பாடியும் பிரிக்க முடியாது, பாஜகவையும் திரு annamalai யும் பிரிக்க முடியாது. நீங்க annamalai செயல்பாடு எப்படி, பாஜக செயல்பாடு எப்படின்னு கேட்கறது அர்த்தம் இல்லை. அது ஒரு வீணான ஒரு கேள்வி. பாஜக செயல்பாடு தான் annamalai கேள்வி, annamalai செயல்பாடு. அப்ப திரு edappadi palanisamy தனியா வைக்காம நம்ம வந்து எது சிறந்த எதிர்கட்சி நம்ம ஓபன் பண்றோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நாம் தமிழ்ல இருந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து பூரா யோசிச்சுட்டு வந்து இல்லப்பா ஏடிஎம்கே தான் சொல்றாங்க. அதுதான் மேட்டர். இங்க வந்து நீங்க DMK அட்வான்டேஜ்ங்கிற ஒரு பொசிஷன்ல வந்து நீங்க ரிசல்ட்ல வந்தாலும், பாஜக ஃபாஸ்ட் க்ரோயிங் வந்தாலும் சிறந்த எதிர்கட்சி எதுன்னா ஏடிஎம்கேன்னு சொல்றாங்க. DMK காரங்களே அந்த கருத்து கணிப்பை நீங்க யோசிச்சீங்கன்னா DMK பேர் இருக்காது, ரெண்டு கம்யூனிஸ்ட் பேர் இருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, மதிமுக இருக்காது. ஏன்? அவங்களாம் எதிர்கட்சி கிடையாது, சரிங்களா? அந்த எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய கட்சிகள் பேர் மட்டும்தான் இருக்கும். அப்ப DMK காரங்களே சொல்லுவாங்க நல்லா செயல்படுறது bjp தான், நல்லா செயல்படுறது அதிமுக தான். உங்களுக்கு புரியுங்களா? அப்படி அவர்களுடைய ஓட்டும் சேர்ந்து வந்துருங்க. அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன சொல்லுப்பா எடப்பாடி தானப்பா எதிர்கட்சி தலைவர் அந்த இடத்துல நினைக்கிறேன். அதனால தான் அந்த கட்சி. ஸோ திரு edappadi palanisamy, திரு ஓபிஎஸ் அப்படின்னு நம்ம போல, திரு ஓபிஎஸ் கிளைம் பண்றாரு, நம்ம அப்படி போல. நம்ம எது ஆக்டிவான பார்ட்டியா நினைக்கிறீங்க? அந்த வைப்ரண்ட் பார்ட்டி நம்ம சொன்னோம்ல, திரு annamalai, அதுதான் சொன்னேன், திரு annamalai பேட்டி கொடுத்தாருன்னா annamalai மட்டும் தானே. பாஜக எப்படி வளருது? அப்ப ஓட்டு உழுது பாஜக தானே விழுகும். annamalai bjp ஃபேஸ், edappadi palanisamy ஏடிஎம்கே ஃபேஸ். அவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிப்பீங்க நீங்க?
தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது குறைந்திருப்பதா உங்களுடைய கருத்து கணிப்பு மூலமாக தெரியுது. சில இடங்கள்ல வந்து அவங்க பரவாயில்லைங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. எதிர்ப்பு குறைஞ்சிருக்கு, பரவாயில்லைக்கு கொஞ்சம் அதிகமான வாக்குகள் கிடைச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு
2-3 ரீசன் அது. ஒன்னு, 10 வருஷ ஆட்சி. 2014-19 தான் இவர்கள் அதிகம் விமர்சிக்கக்கூடிய ரெண்டு விஷயம் bjp யில். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பழசு ரெண்டு வச்சீங்கன்னா குஜராத் கலவரமும் ராமர் பாபர் மசூதி இடிப்பும், இது பழசு. அதுக்கு பிறகுதான் நரேந்திர மோடி ஆட்சிக்கே வர்றாரு. நரேந்திர மோடி ஆட்சியில் விமர்சனம்னா ரெண்டு, ஜிஎஸ்டி ஒன்று, டிமானிட்டைசேஷன் ஒன்று. அதுக்கப்புறம் தான் 19 திரும்பி ஆட்சிக்கு வந்தார், கூட ஓட்டு கூட சீட்டு வாங்கிட்டு வந்தார். ஸோ இந்த எதிர்ப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. தமிழ்நாடு அதுக்கு கண்கூடான சாட்சி, 10 வருஷ ஆட்சி. ரெண்டாவது திரு நரேந்திர மோடியுடைய தனிப்பட்ட உழைப்பு, அது ரெண்டா பிரிக்கிறேன். போற இடம் பூரா அவர் பேசுறது தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் கல்ச்சர், தமிழ் பாசுரங்கள், தமிழ் பாடல்கள். போற இடம் பூரா பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அந்த ஔவையாரை பத்தி சொல்றாங்க, திருவள்ளுவர் பத்தி சொல்றாங்க. இவர் பிரான்ஸ் போனா சொல்றாரு, லடாக் போனா சொல்றாரு, ராணுவத்தை பத்தியில போனா சொல்றாரு, எங்க போனாலும் பேசுறாரு. தமிழர் பத்தி பேசுறாரு, தமிழர் கணியன் பூங்குன்றனார் பத்தி ஐகனால பேசுறாரு, எங்க போனாலும் அதை பேசிட்டு இருக்காரு. அப்ப இவருடைய தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு விசிட் பண்றாரு? நம்ம பேசிட்டு இருக்கிற மாசம் வர போறாரு, போன மாசம் திருச்சி வந்தார், மாசம் மாசம் வர்றாரு. அப்ப அவருடைய உழைப்பு. ஸோ இது ரெண்டும் கடுமையான பிளஸ் மூணாவது திரு annamalai யோட உழைப்பு. இது எல்லாமே பாசிட்டிவா வந்து ஆட்டோமேட்டிக்கா bjp க்கு வந்து செக்யூர் பண்ணும்.
அது எந்த அளவுக்கு இனி வரும் நாட்கள் மோடி அலை அப்படிங்கிற ஃபேக்டராகவே மாறும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அடுத்தடுத்து கருத்து கணிப்பு எடுக்கும்போது
மோடி ஆதரவு அலைன்னு ஒண்ணு இந்த தேர்தலில் வரப்போறது இல்லை. மோடி எதிர்ப்பு அலை குறைஞ்சிக்கிட்டே போகும். அதாவது பாசிட்டிவ் வேவ்ங்கிறது வேற, அது குறையும். இன்னைக்கு திமுகவுக்கான அதிருப்தி அலை இருக்குது மறுக்கல. ஆனா திமுகவுக்கான ஆதரவு அலை வீசினாங்கன்னா இல்ல. ஆனா திமுக ஜெயிக்குமானா ஆமா. இந்த சின்ன அந்த அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுங்க. திமுக ஆதரவு அலை வீசல, ஆனா திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற இடம் இல்லை. 2021 10 வருஷம் அதிமுக ஆட்சி மேல கண்ணா பின்னான்னு விமர்சனங்கள், திமுக கூட்டணி இன்டாக்டா இருந்துச்சு, ஜம்முன்னு போட்டு இந்த அதிமுக ஆட்சி வேண்டாங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி வேண்டாங்கிற இடத்துக்கு இல்லை, ஏன்னா அவங்க இன்டாக்டா அப்படி நிற்கிறாங்க. வேண்டாம்னு நினைச்சா இங்க ஓட்டு போறதுக்கு எதிராள் இல்லை. இப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி வேண்டாம், ரைட், யாருக்கு ஓட்டு போடுவேன்? எதிராளே இல்லையே. Rahul Gandhi யை congress ஏ சொல்ல மாட்டேதே. அப்ப நான் நீங்க வேண்டாம் நீங்கன்னு சொல்லணும்ல தம்பி, நீங்க வேண்டாம், அப்ப யாரு? யாருமே இல்லை, சரி நீங்களே பண்ணிருங்க, இவ்வளவுதான் பாயிண்ட்.
இன்னொன்று, இங்கே தமிழ்நாட்டில் bjpயினுடைய முகமாக annamalai இருக்காரு, தேசிய முகமாக பிரதமர் மோடி இருக்காரு. பிரதமருடைய திட்டங்கள், அவருடைய வளர்ச்சி திட்டங்கள் பற்றி ஒரு பக்கம் பேசுகிறோம். annamalai DMK எதிர்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு. இதில் எது ரிலவெண்ட்டாக இருக்குது தமிழ்நாட்டு அரசியலுக்கு?
ரெண்டுமே ரிலவெண்ட்டு. annamalai க்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு இருக்க மோடி. annamalai 2.5 வருஷம் தான் தெரியும் நமக்கு. வந்து 3 வருஷம் முன்னாடி அவர் யாருன்னே தெரியாது தெரியுங்களா? கர்நாடகத்தில் சிங்கமா இருந்தாருன்னு கர்நாடகத்தில் நமக்கு தெரியாதுல்ல, நம்ம ஒரு நாள் நியூஸ் பேப்பர்ல பார்த்ததே கிடையாது. அவர் ரிட்டையர் ஆன பிறகு விஆர்எஸ் கொடுத்து வந்த பிறகு தான் ஓ இப்படி ஒரு பார்ட்டி உள்ள வரப்போகுதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரே 3 வருஷம். நரேந்திர மோடி நமக்கு 2002ல இருந்து தெரியும் தமிழ்நாட்டில். குஜராத் கலவரம் வந்த நாள்ல இருந்து அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும். ஃபாரின் கெஸ்டாக அவர் பேசிட்டே இருக்கோம். 2014 பிரதமராக வந்துட்டாரு. 16 பிரதமராக வர்றதுக்கு தமிழ்நாடு 18% ஓட்டு போடுச்சு. தமிழ்நாடு 18 நரேந்திர மோடி பிரதமர் ஆகணுமா அப்படின்னா ஆமா அப்படின்னு 18% மக்கள் சொன்னாங்க. ஸோ நரேந்திர மோடியுடைய முகம் கோர் ரிலவெண்ட். அதை எடுத்து கொண்டு சேர்க்கறதுக்கான கேட்டலிஸ்ட் வந்து திரு annamalai. நான் வந்து வச்சிருக்கேன், சட்டியில இருந்தா தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்களே, சட்டியில இருக்குது annamalai அகப்பை, அதை எடுத்து கொடுக்குறாரு. அவர் எடுத்து இப்ப போய் யாத்திரையில என்ன செய்யறாரு? என் மண் என் மக்கள் என்ன செய்யறாரு? மத்திய அரசின் திட்டங்களை நான் கொண்டு சேர்க்கிறேன். அப்ப மத்திய அரசு நாலு செஞ்சா தானே இவர் செய்ய முடியும். ஸோ மத்திய அரசு வந்து ஆக்ட் பண்ணுது, செயல்படுது, அதை இவர் ஆம்பிளிஃபை பண்றார், வெளி மக்களுக்கு சொல்றார், பாருங்க அண்ணன் எவ்வளவு செஞ்சிருக்காரு, அண்ணன் செஞ்சிருக்காரு. DMK சொல்லாது, DMK கூட்டணி கட்சியெல்லாம் சொல்லாது, இப்ப ஏடிஎம்கே சொல்லாது. அப்ப இவர் தான் சொல்லணும். அப்ப இவர் என்னன்னா ஒரு ஸ்பீக்கரா செயல்படுறார், மோடி வந்து செயல்படுறார், அதை இவர் வந்து உலகம் பூரா விரிவா சொல்றார்.
தமிழ்நாட்டில் annamalai யினுடைய யாத்திரை, தேசிய அளவில் பார்க்கும்போது ராகுலோட இந்திய ஒற்றுமை பயணம், இங்கே இதுக்கு ஒரு ரிலவன்ஸ் இருக்குது, மக்கள் இதை ஆதரிக்கிறாங்க, ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்குது அப்படின்னா ஏன் அது ராகுலோட யாத்திரையில் வரல? அங்கே என்ன தவறு நடக்குது?
முதல்ல அவர் யாத்திரை போற நேரம் தப்பு. திரு annamalai அகில இந்திய கட்சியுடைய ஒரு மாநில தலைவர். ஸோ இவருடைய தனி பாதிப்பு மட்டுமே கிடையாது, அகில இந்திய தலைமை என்ன செய்யறாரோ அதுதான் இங்க. நான் இப்ப சொன்ன மாதிரி அவங்க நல்லா செயல்பட்டாங்கன்னா அவரை சொல்லி ஒரு ஓட்டு கேட்பார். அங்க கெட்ட பேர் இருந்தா அவர் எப்படி ஓட்டு கேட்பாரு? ஸோ இவர் அகில இந்திய தலைமையுடைய மாநில தலைமை, புரியுங்களா? அப்ப இவர், ஆனா அவர் தான் அகில இந்திய தலைமையே. திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருந்தாலும் நமக்கு தலைவர் யாருன்னா Rahul Gandhi தான். சோனியா காந்தி பேச்ச ஒருத்தர் மாற்ற முடியும்னா Rahul Gandhi. அவர் அங்க இல்லாம அவர் வந்து ஊர் ஊரா போயிட்டு இருந்தாருன்னா இப்ப எப்படி ஓடிட்டு இருக்கும்? இப்ப யார் டிசிஷன் எடுக்கிறா? இப்ப வந்து திரு நிதிஷ்குமார் வெளியே போயிட்டாரு, நீங்க அதுக்கு என்ன கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணீங்க? இன்னும் 2 பேர் வெளியே போயிடலாம், அதை எப்படி ஸ்டாப் பண்ணீங்க? என்ன மீட்டிங் போட்டீங்க? பேச வேண்டாமா? திரு ஸ்டாலினுக்கு 4 சந்தேகம் இருக்காதா? எதுக்குப்பா விட்ட, நீ தான் விட்டியா, நீ தப்பு பண்ணியா, காங்கிரஸுக்கு உங்களுக்கு நாள் தகராறா, எதனால போனாருன்னு திரு ஸ்டாலின் சந்தேகம் வராதா? அப்ப 10 பேரும் கூட உட்காந்து பேசினா தான் நான் தெளிவு வரும். திரு சரத்பவார் மட்டும் உங்க கூட இருக்காரு. சரத்பவார் கட்சி பூரா அங்க இருக்கு. இந்த பாண்டவருக்கும் இவங்களுக்கும் நடந்த மாதிரி கண்ணன் வந்து தர்மர் கூட இருக்காரு. கண்ணனோட படப்புறம் துரியோதனோட இருக்கு. அதை மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இவர் மட்டும் உட்கார்ந்துருக்காரு இந்த பக்கம். இவங்க ஐஎன்டி கூட்டணி, இவங்க படப்புறம் வந்து இங்க வந்துருச்சு, ஒரு கட்சி பூரா இங்க வந்துருச்சு, கூட்டணி போட்டு ஆட்சி அமைச்சிருக்கு. ஆமா அவங்களாம் எங்க ஆளுதான்றாங்க. என்ன கணக்கு? அப்ப இப்படி ஒரு அலையன்ஸ் ஒன்று உட்கார்ந்து பேச வேண்டாமா? அப்ப அவர் யாத்திரை போற டைம் ரொம்ப தப்பு. ரெண்டாவது, இவர் ஊர் ஊரா உள்ள இறங்கி நடை யாத்திரை போறார், அவர் கார் யாத்திரை போறார். அப்ப வந்து பொதுக்கூட்டம் போட்டாலும் மக்களை சந்திச்சாலும் நீங்க நடந்து போறதுங்கிறத அதை நடந்து போகும்போது பப்ளிக், நான் கண்ணால பார்த்துங்க அவருடைய யாத்திரையில ஒரு நாள் முழுக்க நான் டிராவல் பண்ணேன். அப்ப என்னென்ன கடையநல்லூருக்கும் களக்காடுக்கும் களியக்காவிலையிலையும் நாங்குநேர்லையும் அவர் ஊருக்குள்ள நடக்கும்போது வெளியில வந்து பார்க்கறதுக்கு 100 பேர் வர்றாங்க. இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மசூதி இருந்த தெருவில் நான் 2 தெரு கடந்தோம். முஸ்லீம்கள் ஃபேமிலியா வந்து வெளியே பார்த்தாங்க. அவங்க ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல, என்னமோ நடக்கிறாரு annamalai, உயரமா இருக்காரு பையன், கருப்பா இருக்காரு பையன், சிவப்பா இருக்காரு பையன், வேகமா நடக்கிறாருப்பா, எப்படி ஒரு டாக். அப்போ இஸ்லாமியர்கள் வந்து ஒன்னு எதுக்கு நிற்கிறாங்க? அப்படி ஊருக்குள்ள போகும்போது மக்கள் வந்து நிற்பாங்க. நீங்க ஹைவேஸ்க்குள்ள போனீங்கன்னா, காருக்குள்ள இருந்தீங்கன்னா இன்ட்ராக்ஷன், நீங்க 4 பேர் வச்சு நீங்க இன்ட்ராக்ட் பண்ணலாம். அது ஏன் அது வந்து கனெக்ட் ஆகலன்னு இதனால அந்த கனெக்டிவிட்டிக்கு நீங்க போய் நிற்கும் போது 1.5 மணி நேரம் சாதாரணமாக நடக்கிறார். 1.5 மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கும். அப்போ 3 கிலோமீட்டர் ஊருக்குள்ள. அப்போ வந்து உங்களுக்கு எங்க ஊருக்குலாம் போனாரு, தெற்கிறது வீதி வடக்கிறது ரத வீதி பூரா கிராஸ் பண்ணிட்டாரு, மெயின் ஏரியா பூரா கிராஸ் பண்ணிட்டாரு. அப்போ எல்லாரும் வந்து திரண்டா பார்த்தாங்க. ஓட்டு போடுறவங்க போல கை கொடுத்து போறான், தொட்டுட்டு போறான். அவருக்கு ஒரு சந்தோஷம், நம்ம ஊருக்குலாம் யார் வருவா, நடந்து போறாரு, அவர் நடந்து போறாரு. கார்ல போயிட்டு லைட்டை ஏற்றிட்டு கை காட்டிட்டு போல நடந்து போறாரு. அப்ப இதோட கனெக்டிவிட்டி வேற. அது ராங்லி டைம்டு ஒன்று, ராங்லி டிசைன்டு ரெண்டு.
இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கேப் இருக்குது சார் நமக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள அகில இந்திய அளவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி இப்போ நீங்கள் ஸ்பெகுலேட் பண்ணிருக்க உங்களோட கருத்து கணிப்பில் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் மாற வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே மாறாது. ஒரு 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 3%க்குள்ள முன்ன பின்ன கொஞ்சம் ஏறும். ஏன்னா இந்த அன்டிசிசிவாக இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் டிசிசிவாக மாறுவாங்க. ஒரு 40% பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 கேள்வி கேட்டிருந்தோம். அதில் வந்து ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்து சுமார் தெரியவில்லை, கருத்தில்லை, பொறுத்திருந்து பார்க்கணும், தேர்தல் இருந்தால் தான் தெரியும், முடிவெடுக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு நார்மலாக இருக்கும். அதாவது ரெண்டும் இல்லாமல் இருப்பாங்க, எஸ்ஸா நோவா நார்மலாக இதை 3 தான் பிரிச்சுக்கணும் நம்ம. அப்போ எஸ்ஸும் இல்லாமல் நோவும் இல்லாமல் let's wait and see அப்படிங்கிற இடத்துல 40% இருப்பாங்க. இவர்கள்லாம் முடிவெடுத்து இந்த பக்கம் வருவாங்க. ஆனால் trend will not change. DMK பெரும்பான்மையான வாக்குகளை பெறும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாஜக நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்குங்கிறதுல எனக்கு மாற்று சதவீதம் இல்லை, அதுல இல்லை எனக்கு. அது வந்து அது என்ன 22ஆ 18ஆ 17ஆ இந்த மாதிரி. இப்போ 2.5 வருஷமா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிற ஃபீல்ட்லேயே இல்லாத திரு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் bjp டபுள் டிஜிட் வாங்குவாங்க அப்படின்னு. அதுதான் நான் சொல்றேன். நான் களத்துக்கு போய் மக்கள் சொன்னதை சொல்றேன். அவர் வந்து அங்கே வந்து ஒரு கணிப்பிலே சொல்றாரு. இப்போ எப்படி போயிட்டு பாருங்க, தமிழ்நாட்டில் bjp பாருங்க டபுள் டிஜிட் வாங்க போகுது பாருங்க. 2.5 வருஷமா அவர் ஃபீல்டில் கிடையாது. அவர் பீகார்ல நடந்துகிட்டு இருக்காரு இந்த பக்கம். அப்போ இவங்க எல்லாரோட பிரமாதமாக அவர் தான் நடந்துட்டு இருக்காரு. ஹானஸ்டா சொல்ல இருந்தா இவர்கள் அத்தனை பேரோட ஒரிஜினலா மகாத்மா காந்தி ரேஞ்சில் அவர் தான் நடந்துட்டு இருக்காரு. கிராமம் கிராமமா நடந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 140 தொகுதி கிட்ட போயிருக்கிறாரு. 1.75 வருஷமா நடந்துட்டு இருக்காரு. 1.75 வருஷமா கிராம ஒரு இரவு பூரா கிராமத்தில் தங்குறாரு. அவர் தான், அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. பிரசாந்த் கிஷோர் தான் இன்னைக்கு ஒரிஜினல் பாத யாத்திரை பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, அங்க பீகார்ல உட்கார்ந்து சொல்றாரு தமிழ்நாட்டில் bjp டபுள் டிஜிட் வரும். அதுதான் சொல்றாரு. இந்த ட்ரெண்ட்ல மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த ரேஷியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடும். யார் ஜெயிப்பான்னா திமுக அலையன்ஸ் தான், ரெண்டாம் இடம் அதிமுக அலையன்ஸ் தான், அதிகமான வாக்கு சதவீதம் bjp தான். இதுல எல்லாம் எந்த மாற்றமும் இருக்காது.
seeman என்ன ஃபேக்டராக இருப்பார் சார்? எப்போதும் போல வாக்கு வாங்குவாரா?
என்னால் கொஞ்சம் கணிக்க முடியலன்னா அந்த ஒரு இடம் தான். ஏன் அப்படின்னா இது வந்து பாராளுமன்றத்துக்கான தேர்தல், பிரதமருக்கான தேர்தல். அவர் யாரை முன்னிறுத்துவாருன்னு தெரியல. 2016 அசம்பிளியில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி 2019 ரெண்டாவது ஃபேஸ் பண்ணும்போது அந்த கட்சிக்குன்னு ஒரு எழுச்சி இருந்துச்சு, அதனால அது குரோவாச்சு. 2021 அசம்பிளி எலெக்ஷன், அதனால ஒரு ஜம்ப் கிடைச்சு. இப்போ 24 திரும்ப மக்களவை தேர்தலுங்கும் போது, இவங்களுடைய நாலாவது தேர்தலுங்கும் போது, ஃபண்ட் உள்பட பல விஷயங்கள் இருக்கும்போது மோடியுடைய பாப்புலாரிட்டி அன்னைக்கு இப்போ 2019 வரைக்கும் திரு annamalai யோட பாப்புலாரிட்டியோட கிடையாது. ஸோ 16, 19 அவர் தான் வந்து நீ திமுக அதிமுகவுக்கு மாற்று வந்து நாம் தமிழர் இருந்துச்சு. இப்போ மற்றவங்கெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க. தனியாக இருந்தவர் ஒருத்தர், தனியாக ஒருத்தர் பண்ண ஒருத்தர். இன்னைக்கு தனியாக ஒருத்தர் வந்து திரு annamalai பண்றாரு. அவர் ஒரு பெரிய இளைஞர் சக்தி இருக்கார். நாம் தமிழர் என்ன பண்ணுச்சோ அதே விஷயத்தை இவங்க வந்து நேஷனல் ஆஸ்பெக்டோட தேசிய சிந்தனையோட இவங்க பண்றாங்க. நிறைய இளைஞர், 45 வயசு கீழே இளைஞர்கள் வந்து இன்னைக்கு பூரா annamalai பின்னாடி ஓடி வராங்க. அப்போ அது வந்து ஒரு நாம் தமிழருக்கு ஒரு டென்ட்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எந்த அளவுலன்னு என்னால் சொல்ல முடியல. நான் உங்களுக்கு வேற ஒரு மாதிரி சொல்றேன். 7.5% வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய திரு seeman 5% கீழே போனார்னா அவருக்கு 2026 பெரிய சேலஞ்சாக வரப்போகுது. அவர் 7.5 அங்க நின்னுட்டாலே பெரிய வெற்றி. 0.5% 1% கூடிட்டாருன்னா 2026 அவர் பெரிய பெரிய பிளேயரா மாறிடுவார். அவர் தலைமையில் ஒரு அணியை அமைஞ்சாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஒரு 8.5 9 எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, கேம் வேற. பல கட்சிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் நாளைக்கு நாம் தமிழர் பின்னாடி போயிடும். Vijay வந்து நம்ம நாம் தமிழர் நம்மளும் சேர்ந்து அலையன்ஸ் பண்ணலாமான்னு பேசுவாங்க, ஏடிஎம்கே நம்மளோட வரலாமான்னு பேசுவாங்க, மற்ற கட்சிலாம் வந்து என்னென்னமோ நடந்தும். இவர் 7.5ங்கிறத மேலே தள்ளிட்டாருன்னா 7.5 நின்னாலோ மேலே தள்ளினாலும் 8, 8.5, 9 எங்கே தள்ளினாலும் 7.5ங்கிறது 5 5 கீழே போயிருச்சுன்னா அவருக்கு 2026 ரொம்ப பெரிய சேலஞ்சு.
நீங்கள் இந்த கருத்து கணிப்பு பண்ணும்போது Vijay அப்படிங்கிற பிளேயரே உள்ளே வரல. இப்போ அவர் வந்திருக்காரு, ஆதரவும் இல்லை, எதுவுமே எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு கிளியர் பண்ணிட்டார். பட் இருந்தாலும் அவர் சொல்லியிருக்க விஷயங்கள் அவருடைய ரசிகர்கள் மனசுல ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கும். அவங்கெல்லாம் எந்த பக்கம் போவாங்க?
எந்த பக்கம் போக மாட்டாங்க, எந்த பக்கம் போக மாட்டாங்க. அதன் மூலமாகவே திரு Vijay வந்து ஒரு வரலாற்று தவறு பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்திருக்கும்.
திரு ரஜினிகாந்த் அவர்கள் 2019 பண்ண அதே தப்பு பண்ணிட்டார். 2019 தேர்தல் நடக்கும்போது நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், 21 வரப்போறேன்ட்டார். அப்போ நீங்க இல்லாமல் ஒரு தேர்தல் நடந்தே முடிஞ்சிருச்சு. திரு Vijay வந்து நீ கட்சி ஆரம்பிக்க போறாரு நம்ம ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கோம். அந்த பில்டப் அப்படியே போயிட்டு இன்னும் 2 மாசம் 3 மாசம் பொறுத்து வந்து மே மாசம் கட்சி அறிவிச்சு தான் யார் தடுக்க போறா? அன்னைக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிருக்கிறது, ஒன்றும் கெட்டு போலியே. இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, கட்சியோட பேர் தெரியும், கட்சியோட தலைவர் தெரியும், கட்சியோட ஐடியாலஜி தெரியும், வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டீங்க, எல்லாம் வந்துருச்சு. ஆனா நீங்க இல்லாம ஒரு போட்டி நடக்குது. அப்போ போட்டி நடந்துச்சுன்னா சாம்பியன் யாருன்னு தெரிஞ்சிரும்ல, சாம்பியன் யாருன்னு நம்பர் 2 யாருன்னு தெரிஞ்சிரும்ல. அப்ப எந்த சேரை பிடிப்பீங்க? சேர் தான் வேகன்சி இல்லையே, புரியுதுங்களா? 2019 திமுக அலையன்ஸ் அதிரி புதிரியா ஜெயிச்சிருச்சு. ஒரே ஒரு சீட்டு மட்டும் ஜெயிச்சாலும் எதிர்கட்சி வரிசையில் அதிமுக உட்காந்துருச்சு. நாங்க 30 ஓட்டு 30% ஓட்டு வச்சிருக்கோம்ப்பா, நாங்க சீட்டு ஜெயிக்கல, ஒன்று தான் ஜெயிச்சோம், ஆனால் 30% ஓட்டு எங்களுக்கு தான். அப்ப திரு எடப்பாடி தலைமை ஏற்கப்பட்டது. அதனால தான் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா நின்னாரு. 2019 ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாரு, ஆனா 12% ஓட்டு வாங்கி தான் வச்சுக்கோங்க. அவர் யாரா ஏற்றிருப்பாங்களா? அவர் மோர் தென் 30% ஓட்டு வாங்கும்போது அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். ஒரே ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சவர் முதலமைச்சர் வேட்பாளர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. என்னென்ன அந்த சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு, வேகன்சி இல்லை, தலைமை பதவி காலி இல்லை. அதே தான் இப்ப 2024 தமிழ்நாட்டில் வந்து அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக, நாம் தமிழர்னு ஆளுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்க போறாங்க. 50 ஓட்டு, 100 ஓட்டு, சீட்டு ஃபுல்லா 100% ஓட்டு ஷேர் ஆயிருச்சு. அப்ப நீங்க எங்க குருசால் ஓட்டுவீங்க? இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நான் எலெக்ஷன்லேயே நான் உள்ள வராம நான் சொல்லிட்டு பின்னாடி வந்திருந்தேன்னா, நாளைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஓட்டு கணக்கு வரும்போது பார்த்தீங்களா இவங்கெல்லாம் சரியில்லாத ஆட்கள், நான் வந்து உங்களை மொத்தமாக காலி பண்ண போறேன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து காலி இடம் இல்லை. I think so.
Thank you.
ரொம்ப நன்றி.